அனைவருக்கும் வணக்கங்க. namma ooru recipe channel இன்னைக்கு செய்ய போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம சுவையான டேஸ்டான ஒரு palkova செய்ய போகிறோங்க. இந்த palkova வந்து பார்த்துட்டிங்கன்னா நைன்டி கிட்ஸுடைய பயங்கர ஃபேமஸான ஸ்வீட்ஸுங்க இது. இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக செமையாக இருக்கும். இது டூ கே கிட்ஸ் ஆனாலும் சரி, நைன்டி கிட்ஸ் ஆனாலும் சரி, நான் சொல்லி கொடுக்குற மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி palkova செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த palkova செய்யறதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் மாரி பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இந்த பால்கோவாவுக்கு தேவையான பொருட்கள் சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாங்க.
பாருங்கள், நம்ம palkova செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. நான் வந்துட்டு ஒரு கப்பு வந்து சுத்தமான நெய் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதே வந்துட்டு ஒரு க அந்த கப்புலேயே வந்துட்டு ரெண்டு கப்பு வந்து மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதே மாதிரி அதே கப்பில் வந்துட்டு ரெண்டு கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதுக்கு தேவையான வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஆறு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சுட்டு நம்ம சுவையான palkova எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம palkova செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. palkova செய்யறதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஆறு ஏலக்காய் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாங்க. அதே மாதிரி வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரையும் வந்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. ஃபஸ்ட்டு நம்ம சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு நல்லா வந்து பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். நல்லா நைஸாக எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம palkova செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து palkova செய்யறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கிறேங்க. அந்த பேன் வந்து நல்லா வந்து ஹீட் ஆகணுங்க. ஹீட் ஆகட்டும். நம்ம வந்து இதில் வந்துட்டு நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. பேன் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஒரு கப்பு நெய்யை வந்துட்டு இதில் வந்து ஊற்றிடலாங்க. நெய் வந்து நல்லா உருகி நல்லா மெல்ட் ஆகட்டுங்க. நெய் வந்து நல்லா வந்து மெல்ட் ஆயிடுச்சுங்க. மெல்ட் ஆகி நெய் வந்து நம்ம நல்லா ஹீட்டும் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மைதா மாவை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து கலரி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மைதா மாவை வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் நெய்யில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வந்துட்டு கலந்து விட்டுடலாங்க. அடுப்பு வந்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இது மாதிரி மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. நமக்கு நெய்யில் நல்லா போட்டு வறுக்க வறுக்க நல்லா வாசனை செமையாக வருங்க. இந்த மாதிரி வந்துட்டு மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க.
மீதி இருக்கிற மாவையும் வந்துட்டு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா வந்துட்டு கலந்து விட்டுருணுங்க. அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியமான ஹீட்டில் வச்சு நல்லா வந்து வறுத்து விடலாங்க. ஏன்னா வந்து அந்த மைதா மாவில் இருக்கிற அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக நமக்கு போகணும். போனால் தான் வந்துட்டு நமக்கு இந்த pall kova வாசனை செமையாக வருங்க. இந்த பால்கோவாலாம் வந்து பார்த்திங்கன்னா நைன்டி கிட்ஸ் எல்லாம் வந்துட்டு நிறைய வாங்கி சாப்பிட்ருப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த palkova. சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி இந்த palkova டக்குன்னு ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஒரு கப்பு நெய்க்கு ரெண்டு கப்பு மைதா மாவுங்க. நீங்கள் வந்து எந்த கப்பு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கப்பில் வந்துட்டு நெய் எடுத்தீங்கன்னா அந்த கப்பில் இருந்து ரெண்டு கப்பு வந்து நீங்கள் மைதா மாவு எடுத்துக்கோங்க. சிம்பிளாக முடிச்சிடலாம். ஸ்வீட் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாகவும் இருக்குங்க. இப்போ நான் அடுப்பு வந்து கம்மி பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அதனுடைய பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடுச்சுங்க. நமக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ண பண்ணவே அந்த நெய்யோட ஸ்மெல்லு, மைதா மாவோட ஸ்மெல் செமையாக வருதுங்க. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம இதில் வந்துட்டு நம்ம அடுப்பு பற்றி வச்சு சுகர் ஆட் பண்ணக்கூடாதுங்க. அடுப்பை வந்து பற்றி வைக்காம தான் சுகர் ஆட் பண்ணணும். ஏன்னா வந்து சுகர் வந்து நமக்கு மெல்ட் ஆயிடுச்சுன்னா நமக்கு என்ன ஆகுனா அல்வா மாதிரி போயிருங்க. அதனால் வந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சுகர் வந்து ஆட் பண்ணணுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம இதை அடுப்புலேருந்து வெளியே எடுத்துட்டு சுகர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம என்ன பண்ணலான்னா வந்துட்டு இந்த மாவில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ சுகர் வந்து கலந்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற சுகரை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வந்து கலந்துக்கலாங்க. நமக்கு அந்த ஹீட்லேயே நமக்கு என்ன ஆகுன்னா வந்துட்டு சுகர் வந்து மெல்ட் ஆயிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்குங்க. ஒரே முட்டை போட்டு கலந்தோம்னா நமக்கு வந்து கலக்க முடியாது, பவுட்ரு வந்து தெறிக்கும். நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா போட்டு கலந்து எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா சர்க்கரையும் போட்டு நல்லா கலந்த பிறகு வந்துட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா சர்க்கரையும் வந்து போட்டு நல்லா வந்து கலந்து எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கலந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்துட்டு கட் பண்ணுறதுக்காக வந்துட்டு ஒரு பிளேட்டில் வந்து போடணுங்க. இப்போ நம்ம அந்த பிளேட்டில் போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி வந்து மோல்டிங் பிளேட்டு வந்து அலுமினியம் பிளேட் ஒன்று எடுத்துருக்குறேங்க. இந்த பிளேட்டில் தான் வந்து நான் வந்துட்டு இந்த மாவெல்லாம் இதில் வந்து போட போகிறேங்க. நம்ம இதில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த pall kova மாவு வந்துட்டு இதில் போட்டுக்கலாங்க.
இந்த palkova மாவு வந்துட்டு நம்ம எல்லா பக்கமும் வந்து ஈவனாக வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாங்க. கட்டியிலே இருந்துச்சுன்னா நல்லா வந்து உடச்சி விட்டு நல்லா வந்துட்டு ஈவனாக பண்ணி விட்டுடலாம். இது மாதிரி நல்லா அமுத்தி விடுங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா ப்ரெஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உப்பு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி அழுத்தம் கொடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சுங்க. இது வந்துட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஆறட்டுங்க. ஆறுன பிறகு வந்து நல்லா பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. இது நல்லா ஆறுனா தான் வந்து நமக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் palkova. இந்த மாதிரி வந்து ஒன்ஸ் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி மறுபடியும் செஞ்சுட்டே இருப்பீங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுன பிறகு வந்து நம்ம வந்து பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்துட்டு palkova நல்லா ஃபுல்லாக ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம ஆறுன palkova வந்து நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்து நமக்கு எந்த மாதிரி வந்து பீஸ் வேணுமோ அந்த மாதிரி வந்து பீஸ் போட்டுக்கலாங்க ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம சைடாக வந்து கோடு போட்டுக்கலாங்க. நம்ம ஒவ்வொரு பீஸாக வந்துட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு சுவையான palkova வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நம்ம எல்லா பீஸும் வந்து எடுத்துக்கலாங்க. ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு அப்படி நமக்கு ஸ்கொயர் ஸ்கொயராக ஃபுல்லாக செமையாக வந்துடுங்க.
இப்போ பாருங்கள், நமக்கு சுவையான palkova வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி வீட்டில் வந்து மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. சுவையான palkova ரெடி.